உலகெங்கும் உள்ள kadavul arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை பேருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்க, கார் தீ கை. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதம் வந்து கார்னாவே மழைக்காலம். தீ என்னும் போது நமக்கு கார்த்திகை மாதம் நினைப்பு வர்றது என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றி இறை வழிபாடை நம்ம செய்வோம். ஸோ அது ஏன் செய்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி மத அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை அப்படின்ற தன்மையே இருக்குது. ஏன்னா முருகனோட பேரே என்னன்னாக்கா கார்த்திகேயன் தான். ஸோ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா என்னக்கா மழையை எதிர்கொள்ளக்கூடிய காலம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா நெருப்பை கொண்டு நாம் எதிர்கொள்ளணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டு ஐயப்ப சாமியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அங்கே பதினெட்டு படி ஏறும்போதே என்னன்னாக்கா அங்கே மேலே இருக்கும், என்ன இருக்கும், என்ன நீ நினைக்கிறாயோ அதே நீ மாறுவாய், தத்துவஸ்மி, சரிங்களா? ஸோ எதை நீ நினைக்கிறாயோ அதை நீ மாறுவாய். ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சூட்சமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒவ்வொரு மாதத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இயற்கை ஒன்றி தான். ஏன்னா இயற்கையை நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்து தான் உங்களுடைய இறைவனையே நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் இறைவனை புரிஞ்சிக்க எல்லாம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியுதானா முடியல. முதல்ல இயற் இறைவனோட படைப்பான இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு கொடுத்த, சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம நெருப்பு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வீட்டை சுற்றி நம்ம பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவோம். ஏன் ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து எட்டில் மறையிறார். அப்போ எட்டில் மறையும் போது என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கலந்துருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆன்மீக ஆன்மீக ரீதியான நிறைய விளக்கங்களை வந்து நிறைய நம்மளுடைய பெரியவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையே நம்ம சொல்லுவோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம்னா நம்ம பெரும்பாலும் அந்த அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலையும் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்ம ஆன்மீகத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலும் புரிஞ்சுக்கும் போது தான் இதோடைய நம்ம அந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் நெருப்போட தன்மையை அதிகரிச்சுக்கணும். அதுக்கு அதனால தான் ஐப்பசி மாதமே அது தொடங்கியிருப்போம், யம தீபம் ஏற்றிருப்போம். யம தீபம் ஏற்றும் போது யமன் யமன்னாவே இருட்டு, இருட்டுன்னு அர்த்தம், பயம்.
ஸோ அப்போ அந்த இருட்டையும் பயத்தையும் நீக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வெளிச்சத்தை கொண்டு தான். எப்போ நம்ம இருட்டை எப்போ நீக்கிறோன்னு என்ன இருக்கும், ஒரு இருட்டில் நம்ம பயணிக்கும் போது பயத்தோடு போவோம். அதான் கையில் ஒரு டார்ச் இருக்குது, விளக்கு இருக்கும் போது தைரியமாக பயணிப்போம். ஸோ அதுதான். அப்போ இருட்டை நீக்குவதற்கு நமக்கு வெளிச்சம், அந்த அக்னி நெருப்பு என்பது தேவை. அதனால தான் இந்த இந்த மாதம் நம்ம என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் என்னென்னாக்கா, ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய மேருமலைன்னு சொல்லக்கூடிய நாம உச்சியிலையும் அக்னி வந்து சிறப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தை அதுக்கான விஷயங்களை தொடங்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு முன்னோடி அதுக்கு அடுத்து முந்த மாதமே தொடங்கிடுவோம். அதனால தான் எண்ணெய் குளியல் செய்யும்போது சுடு தண்ணியில் கங்கா ஸ்தானம்லாம் செய்வோம். ஸோ அதெல்லாம் இப்போது நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல். இதையும் வளப்படுத்திக்கும் போது தான் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம் என்பது ஒரு முழுமையான ஆன்மீகம், அந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஸோ இந்த தகவலோட இந்த கார்த்திகை மாதம் எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதினு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே இருக்கார். அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு தைரியம் மிக்க ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எதிர்பார்த்த நிறைய பேர் என்னென்னாக்கா வேலைக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாமே வேலை வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் இருக்கிற இடத்த வந்து தேடி உங்கள் வேலை வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வேலைக்காக தேடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே உற்சாகம், ஒரே சுறுசுறுப்பாக இருக்கும். ஏன்னா என்னென்னாக்கா எதை வந்தாலும் பார்த்துக்கலாம் அந்த ஒரு உத்வேகம் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலியமாகவும் உங்களோட தந்தையை நீங்கள் பூஜிக்கிறது வழியாக இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அமோகமான நற்பலனை கொடுக்க போக சொல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர் எங்கேயோ பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா அந்த பணத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் அந்த பணத்தை கேட்டிங்கன்னா அந்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி என்பது கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா குழந்தை பேருக்காக முயற்சி எடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலத்தில் குழந்தை பேறு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த காலத்தில் என்னென்னாக்கா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி தான், எதை பண்ணாலும் ஜெயிச்சிருவீங்க நீங்கள். ஸோ இந்த வெற்றியையும் இந்த மன மகிழ்ச்சியும் தற்காத்து கொள்வதுக்கு நீங்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற. ஏன்னா மனசில் ஏற்பட்ட அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயம், ஆன்மீகம் இப்போ ஒரு கோயிலுக்கு போகலான்னு நினச்சிருப்பீங்க, அந்த கோயிலுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் கண்டிப்பாக போய் குறிப்பாக என்னென்னாக்கா அந்த குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிருப்பேன். அந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் வீட்டிலேருந்து செய்தாலும் சிறப்பு தான். வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு பார்க்கும்போது இந்த குழந்தை பேருக்கான அந்த பாக்கியம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் குழந்தை பேருக்காக கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நிறைய மன அழுத்தம் இருக்கும். மார்க் வாங்கலை, இது வாங்கலை, அது வாங்கலை, என் குழந்தை சரியாக படிக்கலை, இப்படின்னு நிறைய புலம்பிய எல்லா விருச்சிக ராசிக்கார குழந்தைகளும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற தான் போகிறீங்க. ஸோ அதுக்கான குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்யும் போது இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா குறிப்பாக வீட்டில் குறிப்பாக அந்த வரவேற்பு அறையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள்கள் வந்து உடையும். குறிப்பாக என்னென்னாக்கா அது ஏதாவது மர சாமான்களாக இருந்துச்சுன்னா அது உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த உடைஞ்ச பொருளை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த காலம் என்ன பண்ணுவாங்க, கையில் இருக்க டாக்குமெண்ட் ஏதாவது பென்ட்ரைவ் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தொலைச்சிருவீங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சு எங்கேயோ போகும்போது வண்டியிலேருந்து மிஸ் ஆகி போகுது. ஏன்னா முக்கியமான டாக்குமெண்ட்டை தொலைப்பதற்கு விரயம் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்குது. ஸோ வேலை சார்ந்த விஷயத்திலும் விருச்சிக ராசிக்காரன் ஒரு அழுத்தம் என்பது, வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அழுத்தம் என்பதற்கும் வேலை இந்த காலத்தில் கண்டிப்பாக உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியான வேலை என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீ என்ன நினைக்க, நீங்கள் எல்லாம் இதெல்லாமே சுபிட்சமாக வெற்றி அடையணும்னு உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா பிடிச்சிக்குங்க. உங்கள் வாழ்க்கை மிகுந்த சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.